புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை பற்றி நம்ம எல்லாருக்குமே நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கோம். இருந்தாலும் ஏழாம் நம்பருக்கும் அவருக்கும் உள்ள ஒரு தொடர்பை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இலங்கையில் இருக்கிற கண்டியில் பிறந்தார். அதன் பிறகு அவங்க ஃபேமிலி அங்கிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு. அதன் பிறகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அவங்க அண்ணனும் நிறைய நாடகங்கள் நடிச்சிருந்தாங்க. இப்படி சின்ன சின்ன கேரக்டர் நடிச்சிருந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் படம் ஹீரோவா நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சது. இப்படி சினிமாவில் பிரபலமாக இருந்தபோது அண்ணா அவர்கள் மீது ஏற்பட்ட ஈர்ப்பின் காரணமாக அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் போய் இணைஞ்சிடறாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு திமுகக்காக அவர் நாடு முழுவதும் பிரச்சாரம் மேற்கொள்றார். அந்த தேர்தலில் திமுக மாபெரும் வெற்றி பெறுது. திமுகவோட அந்த வெற்றிக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவரோட பிரச்சாரம் மிகப்பெரிய பக்கபலமா இருந்தது அப்படின்னு எம்ஜிஆர் அவர்களை புகழ்ந்து அண்ணா அவர்கள் பல மேடையில் பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் திமுகவில் தொடர்ந்து எம்ஜிஆர் அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் சட்டசபை தேர்தலில் எம்ஜிஆர் அவர்களுக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படுது. அதில் அவர் வெற்றியும் பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு சட்டமன்றத்துக்கு எம்எல்ஏவா போறார் எம்ஜிஆர் அவர்கள். அதுக்கப்புறம் அண்ணா மறைவு, திமுகவில் ஏற்பட்ட சச்சரவு காரணமாக எம்ஜிஆர் தனி கட்சி துவங்குறாரு. தனி கட்சி துவங்கிய பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் அதிமுக மாபெரும் வெற்றி பெற்று எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார். பத்தாண்டு காலம் மூணு முறை தொடர்ந்து முதலமைச்சர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி அவர் நம்ம விட்டு பிரிகிறார். இப்படி எம்ஜிஆருக்கும் அந்த ஏழுக்குமான தொடர்பு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு பிறக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல அவங்க குடும்பம் இலங்கையிலிருந்து தமிழ்நாட்டுக்கு ஷிஃப்ட் ஆகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல சினிமாவில் நடிக்கிற வாய்ப்பு கிடைக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல அவர் முதல் படத்துல கதாநாயகன் அறிமுகமாகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு அவர் திமுக பிரச்சாரம் மேற்கொள்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் சட்டசபை உறுப்பினராகிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல அவர் முதலமைச்சராகிறார் முதல் முறையாக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல நம்மை விட்டு பிரிகிறார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல பிறந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இறந்தார். அவர் வாழ்ந்த காலம் பார்த்தீங்கன்னா எழுபது ஆண்டுகள். இதுவும் ஏழுல தான் முடியுது. இதோட சுவாரஸ்யமான ஒரு விஷயம், அவர் பயன்படுத்திய கார் நாலு ஏழு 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 என்பது அப்படின்னு தான் முடியும் அந்த நம்பர். அதாவது ஃபோர் ட்ரிபிள் செவன் இப்படி தான் முடியும். இதுக்கான ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. இந்த காரோட நம்பர், எம்ஜிஆர் பயன்படுத்திய காரோட நம்பருக்கான ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. அது என்னன்றதை அடுத்த வீடியோல பார்ப்போம். எம்ஜிஆர் குறித்து ஏதாவது சுவாரஸ்யமான தகவல்கள் உங்ககிட்ட இருக்கு, நானும் அதை சொல்லணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா எங்க சேனல் மூலயமா அதை நீங்க சொல்லலாம். எங்களோட கமெண்ட்ல உங்க நம்பரை கால் பண்ணுங்க, உங்களை நாங்கள் தொடர்பு கொள்கிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் ஃபோர் ட்ரிபிள் செவன் எம்ஜிஆரோட கார் நம்பர் அது குறித்து பார்ப்போம்.